அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நான்காவது மாத பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு இன்று வேல்மாறல் பாராயணமும் அபிஷேகமும் திருப்புகழ் பாராயணமும் நடைபெற இருக்கிறது. பிள்ளையார் முதலாக விநாயகர் துதியை பாடிக்கொண்டு நம் பாராயணத்தை ஆரம்பிக்கலாம். எப்போதும் சொல்வது போல நமக்கு முன் இருக்குவது திருநீர் அணிந்த பகுதி. நமக்கு முன்னாடி வச்சுக்கோங்க வேலை. நம் முன் இருப்பது வேலல்ல, முருகப்பெருமான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வார்த்தைக்கிணங்க அவன் அருளால் வழங்கியதுனாலதான் இன்றைக்கு நாம் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. இப்ப என்னோடய சேர்த்து இன்னொரு 6 முறை பாராயணம் செய்யலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல். தொந்தி சரிய மயிரே மிளிர நிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க உருகை தடி மேல் வர மகளின் நகையாடி. தொந்தி சரிய மயிரே மிளிர நிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க உருகை தடி மேல் வர மகளின் நகையாடி. தொண்டு கிழவன் இவனானென இருமல் கிங்கென முனுரையே குரழ விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி.
உண்டு கிழவன் இவனானென இருமல் கிங்கிரென முனுரையே குரள விழி துஞ்ச குருடு படவே செவிடு படு செவியாகி நமக.
சுபநனி பதையே நமோ நமக.
ஓம்.
ஓம்.
நரபதி பதையே நமோ நமக.
நரபதி பதையே நமோ நமக.
ஓம்.
ஓம்.
சுரபதி பதையே நமோ நமக.
சுரபதி பதையே நமோ நமக.
ஓம்.
ஓம்.
நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம். ஷடக்ஷர பதையே நமோ நமக. ஓம். கவிராஜ பதையே நமோ நமக. ஓம். தவராஜ பதையே நமோ நமக.
தவராஜ பதையே நமோ நமக.
ஓம். இகபர பதையே நமோ நமக. வேலே, திருத்தணியில் உதித்தருளும்
ஒருத்தன் மலை விருத்தன் என குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இணையில் உதித்தருளும்.
பிடியதன் நூறு உமை கோல மிகு கரியது, வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர். பிடியதன் நூறு உமை கோல மிகு கரியது, வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர். கடிகணபதி வர, கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை. கடிகணபதி வர அருளினன் முறையிடையே. திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை அவர் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சே என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றுமே முருகா என்று ஓதுவார் முன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் குமரனுக்கு அரோ. சேல் பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேன்கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல் பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவர் கால் பட்டழிந்தது எங்கள் தலைமேலையன் கையெழு. பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் யார் என்றால் முருகப்பெருமான் மட்டுமே. நமக்கு முன்னிருக்கும் வேலை மனதார் முருகப்பெருமான் திரு உருவமாக மனதிலே பதிய வைத்து இந்த மாதம் பௌர்ணமி பூஜைக்கு வந்திருக்கும் இரு குழந்தைகள் நமக்காக ஒரு திருப்புகழ் பாடுவாங்க. அந்த பாடலை கேட்டுட்டே நம்மளுடைய பிரார்த்தனைய நமக்கு முன்னிருக்கும் அருவமும் உருவமும் ஆகி அனாதியாக நிற்கின்ற தெய்வத்தை நாம் மனதிலே நினைத்துக் கொண்டு நம்மளுடைய பிரார்த்தனையை மனதிலே பதிய வைப்போம்.
இறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலொளியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் பெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலை ஆயுழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மரியது வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவா மனமகிழவே அடைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகன்று பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமானே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமானே.
பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய் நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின் மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாபரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர். ஆக்கையார் பயனின் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாளட்டி போற்றிய நாதையும் ஆக்கையார் பயனின் கால்களார் பயனின் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூடா கால்களார் பயனின் உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லால் நம குற்றார் ஆருளரோ. இருமாந்திருப்பன் கொளோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கிருமாந்திருப்பன் கொளோ. தேடி கண்டு கொண்டேன் மாலொடு நான் முகனும் தேடி தேடொண தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடி தேடொண தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடி கண்டு கொண்டேன். என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
சாமி, நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. அதுக்குள்ள சாப்பிட்டீங்களா? 6, 6:30, 6 வேலைக்கு போயிட்டு லீவு நாளா இருந்தா 6, 6:15 ஆரம்பிச்சிருவாங்க. பால் வாங்கிட்டு வாங்க.
நல்லா சத்தமா சொல்லலாம். முருகா, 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் குமரனுக்கு. அப்படியே மாலை போட்டுட்டே நான் இந்த ஊஞ்சல் பாடுறதை நீங்களும் பாடுங்க. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே.
பேசாம இரு.